வணக்கம் நண்பர்களே, சேனல் Arqam RTS நேற்றின்று நாளை. ஒரு சில இதில் இதை சொல்ல மறந்துடுறோம், நேற்று இன்று நாளைன்றதை. இது வந்து நேற்று நடந்த ஒரு சம்பவம். நேற்றுனாக்கா 4 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த சம்பவம். என்னென்னு கேட்டிங்கனாக்கா, கொரோனா காலத்தினுடைய நிவாரணம் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்து தமிழ் பத்திரிகையில் வந்து கார்த்திகேயன் ஒருத்தர் எழுதியிருக்காரு. இது சம்மந்தமாக இது யாருக்கு எழுதியிருக்கிறாருன்னு கேட்டால், மத்திய மாநில அரசுக்கும் அதில் வந்து மாசு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுடைய படமும் இதில் போட்டு இது எழுதியிருக்காரு. இது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, பெருந்தொற்றில் பேரழிவில் பெற்றோரை இழந்த குழந்தைகள் எந்த காலத்திலும் பாதித்து விடக்கூடாது என்பதற்காக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்தனர். தாயையும் தந்தையையும் கொரோனாவுக்கு பறிகொடுத்த பிள்ளைகளுக்கு மத்திய அரசு 10 லட்சமும் மாநில அரசு 5 லட்சமும் நிவாரணம் அறிவித்தன. தாய் அல்லது தந்தையை இழந்த பிள்ளைகளுக்கு ஒரு 3 லட்சத்தை நிவாரணமாக அறிவித்த மாநில அரசு கரோனாவால் பெற்றோரை இழந்த பிள்ளைகளின் கல்லூரி வரையிலான படிப்பு செலவையும் ஏற்பதாக உத்தரவாதம் தந்தது. ஆனால் இதெல்லாம் சொன்னபடி நடந்ததா என்றால் இல்லை என்கிறார்கள் அந்த பாதிக்கப்பட்ட அந்த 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 தரப்புல இருந்து. பல்லடம் அருகே உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த பஞ்சலிங்கம் என்பவர் கரோனாவின் ஆரம்ப நிலையில் அதற்கு பலியானவர். இவரது மகள் தற்போது கோவையில் உள்ள கல்லூரி ஒன்றில் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் தந்தை இறந்த மறுவாரமே கரோனா நிவாரண உதவித்தொகைக்காக விண்ணப்பித்தார். ஆண்டுகள் 4 ஆகியும் இன்னமும் அதற்கு அரசு தரப்பிலிருந்து பதில் இல்லை. பஞ்சலிங்கத்தின் மனைவி தினமும் 12 மணி நேரம் உழைத்து தனது மகளை படிக்க வைத்து வருகிறார். அந்த பஞ்சலிங்கம் அப்படின்றவருடைய மகள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க கல்லூரியில். அந்த அம்மா வந்து கஷ்டப்பட்டு ஏதோ தினக்கூலி வேலை செஞ்சு அந்த குழந்தைய வந்து இப்போ அந்த பெண்ணை வந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்க. இது வந்து இவங்க 4 வருஷமாக இது சம்மந்தமாக இதனால் இறந்து போன அவருடைய இதை வந்து அவருக்கான அந்த அரசு சார்ந்த அந்த இது வந்து இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே போல் இது ஃபஸ்ட்டு இது ஒன்று. ரெண்டாவது, இதே போல் திருப்பூர் பிச்சம்பாளையத்தை சேர்ந்த ஒரு தம்பதியர் கொரோனா தொற்றுக்கு பலியானவர்கள். இவர்களது மகள் கெட்டிக்காரத்தனமாக பள்ளி படிப்பை முடித்து தற்போது சென்னை மருத்துவக் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிக்கிறார். இவருக்கும் உயர்கல்விக்கான அரசின் உதவித்தொகை இதுவரை கைக்கு கிடைக்கவில்லை. உறவினர்கள், நண்பர்கள் உதவியால் மருத்துவக் கல்வியை தடைபடாமல் தொடர்கிறார் அந்த மாணவி. இது வந்து ரெண்டாவது. இது ஃபஸ்ட்டு வந்து பல்லடம், இது வந்து திருப்பூர் பிச்சம்பாளையத்தை சேர்ந்தவங்க.
இவங்களுக்கும் அந்த பாப்பா வந்து ஏதோ நல்ல முறையில் ஏதோ படித்து சுற்றத்தார் இருந்து இது பண்ணி அவங்க வந்து அரசு மருத்துவக் கல்லூரியில் வந்து 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு இருக்காங்களாம். இந்த 2 பிள்ளைக்கும் சாம்பிள் தான் இந்த தமிழகம் எங்கும் தகுதியான இது வந்து சாம்பிளாம். இது வந்து அவர் எழுதியிருக்கிற இது என்ன சொல்கிறேன்னா, அவருக்கு நிறைய தெரிஞ்சிருக்குது. இது சம்மந்தமாக எழுதியிருக்கக்கூடிய இரா கார்த்திகேயன் அவர்களுக்கு இது சம்மந்தமாக நிறைய பேர் இதை சார்ந்து தெரிஞ்சு, ஆனால் இது நான் வந்து சாம்பிளாக தான் 2 பேர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து பேசிய திருப்பூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு அதிகாரிகள் சிலர் மாவட்ட வாரியாக குழந்தைகளுக்கான கொரோனா நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் அனைத்து தகுதிகளிலிருந்தும் மாவட்டத்துக்கு 150 முதல் 200 குழந்தைகள் வரை கொரோனா நிவாரண உதவிகள் கிடைக்காமல் காத்திருக்கிறார்கள். பாருங்கள், ஒரு மாவட்டத்துக்கு அந்த நேரத்தில் நடந்த அந்த அலையில் சிக்கி என்ன தவித்த அந்த குறிப்பிட்ட அந்த வாரிசுதாரர்களுக்கு, அந்த குடும்பத்துக்கு ஒரு மாவட்டத்துக்கு வந்து 200 பேர், ஒரு மாவட்டத்துக்கு 150 முதல் 200 குழந்தைகள் வரை கொரோனா நிவாரணம் கிடைக்காமல் காத்திருக்கிறார். இவர்களுக்கான நிதியை அரசு ஒதுக்காமல் கிடப்பில் வைத்திருக்கிறது. உரிய காலத்தில் நிவாரண உதவி கிடைக்காததால் இந்த குழந்தைகள் எல்லாம் உறவினர்கள், நண்பர்களிடம் கடன் பெற்று கல்வி பயின்று வருகிறார்கள் என்றனர். இது குறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அவர்களிடம் கேட்டதற்கு, ஏற்கனவே தகுதியான அனைவருக்கும் நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது, யாருக்காவது விடுதல் இருந்தால் அவர்களுக்கும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பெருந்தொற்றில் பெற்றோரை இழந்த இந்த குழந்தைகள் ஏற்கனவே மனதளவில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மேலும் மன உளைச்சலுக்கு ஆளாகிவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நிவாரணம் தருவதாக அறிவித்த தங்களுக்கு உள்ளது என்பதை புரிந்து கொண்டு மத்திய மாநில அரசுகள் அவர்களின் கண்ணீரை காலத்தை துடைக்க வேண்டும்னு நல்ல ஒரு அற்புதமான சமுதாயத்தினுடைய நல்ல ஒரு நோக்கத்துக்காக எழுதியிருக்கிற இவர் எழுதியிருக்கிற இதுக்கு வந்து இவருக்கு நம்ம வந்து கண்டிப்பாக இவருக்கு பாராட்டாமல் இருக்க முடியாது. இந்த கருத்து வந்து இது எல்லாத்துக்கும் வந்து இதை பதிவு பண்ணி இந்த மாதிரி காணொலிகளில் அரசுக்கு மேலும் மேலும் வந்து இப்போ நாம் வந்து இதை பற்றி பேசினா மேலும் வலு சேர்க்கும். அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு நிவாரண உதவி எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சேனல் Arqam, ஏன்னா நான் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து நாம் வந்து எல்லா பகுதியிலையும் போய் நேரடியாக தெரிஞ்சிக்க முடியாது. இந்த மாதிரி வந்து பத்திரிகைகளை வரக்கூடிய செய்திகள் முக்கியமான இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அரசு வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு, இப்போ இருக்கிற மந்திரிங்களாம் பேப்பர் படிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியலையே.
இல்லை திமுகவில் இருக்கிறவங்க எவனா ஒருத்தன் ஏதாவது 4 பேப்பரை வாங்கி படித்தா தானே இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு ஆட்சி யார் தான் இருந்தா என்ன காட்சி. இப்போ நீங்கள் வந்து மக்களுக்காக தானே ஒரு அமைச்சரவை, மக்களுக்காக தானே முதலமைச்சர், மக்களுக்காக தானே துணை முதல்வர். எவ்வளோ இப்போ பரிவட்டம் இருக்குது? இப்போ 40 எம்பிங்க இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? இல்லை இது சார்ந்து வந்து இது இந்த மாதிரி இப்போ ஒரு பெருந்தொற்று ஒரு பெரிய அலையில் சிக்கியிருந்தவங்க எவ்வளோ பேர் இன்னும் வந்து இந்த மாதிரி கிடைக்கப்பெறாமல் இருக்கிறாங்கன்றது தெரியாதா? அப்போ.